Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கவர் வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா அதை வேட்பு மனு தாக்கல் பண்ணார் ஓபிஎஸ். அத்தோட சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை கூட காட்டுக்கல. இங்கே ராமநாதபுரத்தில் பெரிய லெவலில் பிரச்சாரத்துக்கும் வரல. ஸோ ஓபிஎஸ் அணியில் இருக்க நிறைய பேருன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ மனோஜ் பாண்டியன் சரி, இவங்கெல்லாம் வரலன்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே எடப்பாடி அணியில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மோதல். வேலுமணி தங்கமணியெல்லாம் த ரகசியமாக ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா அவங்க அணியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து வேலு வேலுமணியை வச்சு வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது வைத்தியலிங்கத்தை பேச்சுவார்த்தை நடத்தி அப்படியே வைத்தியலிங்கத்தை வந்து எடப்பாடி அணிக்கு கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் இருக்கும்போது வேலுமணி வந்து அப்படியே கேஷுவலாக போய் வந்து பேசிட்டு வந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வயநாட்டுக்கு போகணுன்னு தான் வேலுமணியை அப்ரோச்சே பண்ணிட்டார் வைத்தியலிங்கத்தை. அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் இல்லாத அதிமுக உருவாக்கிடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்களா? ஒன்றிணைக்க பணிகள் பார்த்தீங்கன்னா தொடங்கிட்டாங்கன்ற ஒரு பேச்சுக்கள் அடிபட்டிருக்கு. ஏன்னா வைத்தியலிங்கத்துக்கு ஒரு மனசில் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எம்பி ஆயிட்டார்னா அவர் மத்திய அமைச்சர் ஆகிட்டு அப்படியே வந்து பாஜக இணைஞ்சிருவாரா, பெரிய லெவலில் அதிமுக மீட்கிறதுக்கான வேலைகளை ஈடுபடுவாரான்ற ஒரு கேள்வி. ஆனால் ஓபிஎஸ் அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அடையாளமாக இருக்கார். அதிமுக மீட்கிறதுக்கான வேலையை தான் ஈடுபடுவார். அதுவும் அவர் சுயேட்சை சின்னத்தில் நின்றுருக்கார், பலாப்பழ சின்னம். பாஜக இணையறதுனா தாமரை சின்னத்தை நின்றுப்பாரு. ஸோ அதன் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இந்த ரிசல்ட் வந்தோன்னே தான் ரெண்டு அணிகளையும் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் பிளவு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியும்ன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாருன்னா மத்திய அமைச்சர் பதவி நாங்கள் நீங்கள் வந்து பாஜக இணைஞ்சாலும் தருவோம்னு ஒரு செக் வச்சாங்கன்னா டெல்லி இணையறதுக்கான வாய்ப்பில் சாதாரண எம்பியாவே இருந்துட்டு போயிடுவார். அப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணையறதுக்கு இப்போ செங்கோட்டையன் வேலுமணி எல்லாம் முயற்சி பண்ணுறாங்களே அது எடுபடுன்றாங்க. ஸோ டெல்லியோட சாய்ஸும் வந்து ஓபிஎஸ்ஐ எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.